அன்பான சாய் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அப்பாவோட ஆசீர்வாதம் உங்கள் எல்லாருக்கும் கிடைக்கணும். இன்றைக்கி நாம் பேச போகிற விஷயம் ரொம்ப முக்கியமான விஷயம். ஒரு சாய் சகோதரர் எனக்கு ஃபோன் பண்ணார். சாய்னா எனக்கு இந்த விடிய காலையில் எனக்கு தூக்கம் போயிடுது. கரெக்டாக அந்த நாலுலேருந்து அஞ்சு மணி எனக்குள்ள தூக்கமே வர மாட்டுது. நான் ஏ என்னை என்ன பண்ணாலும் அந்த தூக்கம் போயிடுது. எனக்கு அப்போ ஏதாவது பண்ணணும்னு தோணுது, ஆனால் என்ன பண்ணணும்னு தெரியல. அது தினமும் நடக்குது சில நேரங்களில். நான் அதை மீறி தேவையில்லாமல் படுத்து முயற்சி பண்ணி பார்க்குறேன், தூக்கம் வர மாட்டுது. அதுக்கப்புறமா தூக்கம் வருது சாயனா ஆறு மணிக்கா. இப்படி விடிய காலைல தூக்கம் வர்றது, தூக்கம் எனக்கு முழிப்பு வர்றது காரணம் என்ன சாயனான்னு எனக்கு கேட்குறாரு. உண்மையிலேயே சாயராம், உங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்கான்னு பாருங்கள், ரொம்ப நல்லது. இந்த நாலுலேருந்து அஞ்சு மணிக்குள்ளே நமக்கு தூக்கம் போயிடுச்சுன்னா ரொம்ப நல்லது. உலகத்திலே ரொம்ப சிறந்தது அது. அந்த நேரத்தில் நமக்கு தூக்கம் போகிறது. ஏன்னா சில பேர் முயற்சி பண்ணி தூங்கிடுவோம், ஆனால் தூக்கம் தன்னாலே எழுந்துக்கிறதுக்கு ஒரு பெரிய, அது பின்னாடி ஒரு பெரிய விஷயமே இருக்குது. அதுதான் அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பொதுவாகவே இந்த நா நாலரைலேருந்து மூன்றுலேருந்து அஞ்சரை ஆறு மணிக்குள்ளே வந்து பிரம்ம முகூர்த்த நேரம் சொல்லுவோம்ல, அந்த நேரம் ரொம்ப முக்கியமான நேரம். சூரிய உதயமும் இல்லை, இரவும் இல்லை, அது காலையும் அல்ல இரவும் அல்ல, அது ரெண்டும் இடைப்பட்ட நேரம். இந்த உலகம் ரொம்ப அமைதியாக இருக்கிற நேரம். இந்த நேரத்தில் நமக்கு முழிப்பு வந்ததுன்னா நம்ம உடம்புக்குள்ளே இருக்கிற அந்த ஆத்மா எதையோ தேடுது, எதையோ நோக்கி தேடின்னு இருக்கு. எனக்கு இந்த வாழ்க்கை, இந்த நம்ம வாழ்ந்துக்கிற வாழ்க்கை அந்த ஆத்மாவுக்கு ஒரு சலிப்பு வந்திருக்கலாம். இது வாழ்க்கை இல்லை, இதை தாண்டி நம்மக்கிட்ட ஏதோ ஒன்று எதிர்பார்க்குது அந்த ஆத்மா. அதனால நீ தூங்கினாலும் அந்த ஆத்மா விழித்து கொள்ளும். அந்த ஆத்மா விழித்து கொள்வதால் நீ முழிச்சுக்கிற. அதுதான் உண்மையான காரணம். ஏன்னா நான் இந்த அனுபவத்தில் இருந்திருக்கிறேன் பல முறை. இப்போ நான் ப இப்போ வீடியோ போடும்போது மணி கரெக்டாக பதினொன்னே முக்கால். ஆனால் நான் என்ன தான் வீடியோ போட்டு நான் போய் படுத்து தூங்கும் போது கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி ஆகிட்டுன்னு வச்சிங்களேன், ஒன்றரை பன்னெண்டரைக்கு மேலே ஆகிடும். ஆனால் காலையில் நாலரை மணிக்கு நான் நான் வந்து அலாரம்லாம் வைக்கவே வேண்டாம், நாலரைக்கு தன்னாலே எழும்பிடும். நாலரைக்கு நான் தன்னாலே எழுந்துடுவேன் நான். அதுக்கப்புறம் என்னை யாரும் தூங்கி வைக்கலாம் அவசியமே இல்லை. இந்த ஆத்மா எதையோ தேடும், அது நல்லதையும் தேடலாம் கெட்டதையும் தேடலாம். ஆனால் இந்த ஆத்மாவை நல்வழிப்படுத்தணும் இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில். அந்த மாதிரி விழிப்பு வர்றவங்க தயவு செஞ்சு எழுந்துருங்க. ஏன்னா இந்த உடம்பு என்ன பண்ணுன்னா தூங்குன்னு சொல்லும், இல்லை உடம்பு டயர்டாக இருக்குது படுன்னு சொல்லும். ஆ அதான் சொல்லலாம் ஏற்கனவே ஒரு விஷயத்தில், ஆத்மாவுக்கும் உடம்புக்கும் சண்டை வரும்ன்றது. ஆத்மா தேடும், என்னை போய் இந்த அமைதியான நேரத்தில் நான் எதை தேடி கடவுள்கிட்ட போகணுன்னு தேடும். ஆனால் உடம்பு வேண்டாம் படு நாளைக்கு பார்த்துக்கலாம்னு சொல்லும். அந்த மாதிரி நேரத்தில் அந்த மாதிரி முழிப்பு வந்தவங்க எழுந்துக்குங்க. முகம் கை காலை கழுவி உக்காந்த இடத்துலேருந்தே ஏதாவது ஒரு மந்திரம், எனக்கு பிடிச்ச ரொம்ப பிடிச்ச மந்திரம் ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய் ஜெய் சாய். நீங்கள் பாபா படம் பார்க்க வேணாம், எதுவுமே பண்ண வேண்டாம். உட்கார்ந்த இடத்துலேருந்தே ஒரு மந்திரத்தை ஒரு நூற்றி எட்டு முறையோ இல்லை ஒன்பது முறையோ எவ்வளோ முறையோ உங்களால் சொல்ல முடியுமோ உங்கள் வாயால் மனசால் அந்த மந்திரத்தை சொல்லுங்கள், சொல்ல ஆரம்பிச்சிருங்க. அந்த முழிப்பு வந்த உடனே இதை தூக்கம் வரும்போதெல்லாம் சொல்லிக்கினே இருங்க. அந்த ஆத்மாவை, அந்த ஆத்மாவுக்கு ஒரு நல்ல விஷயம் நமக்கு கிடச்சின்னு சொல்லி ஒரு அமைதியாகும் அந்த ஆத்மா. அதுக்கப்புறம் சுத்தாது. நம்ம உடம்புல இருக்கிற அந்த ஆத்மா சுத்தாது. அப்போ இறைவனை நோக்கி அந்த ஆத்மா போகும். இறைவனை நோக்கி நம்ம அந்த ஆத்மா போக போக நம்மளுடைய மனசு ஒரு தெளிவாகும். ஒரு குழப்பம் இல்லாத, மன அமைதி இல்லாத இருக்கிற மனசு எல்லாம் மாறி ஒரு தெளிவான மனமாக மாறும். இப்போ நமக்கு ஒரு பிரச்சனை வந்ததுன்னா நம்ம நிறைய பேர் கேட்குறோம்ல, அப்படி கேட்கக்கூடிய சூழ்நிலை உருவாகாது. நம்ம ஆத்மா, அதாவது நம்ம மனசை நாம் கட்டுப்படுத்தி விட்டால் நம்ம மற்றவங்களுக்கு அறிவுரை சொல்கிற அளவுக்கு நம்ம மாறக்கூடிய சக்தி கிடைக்கும். அந்த ஆத்மாவை அந்த நேரத்தில் இறைவனோட கனெக்ட் பண்ணி விடுங்க. உங்களுக்கு பிடிச்ச கடவுள் எந்த கடவுளாக இருந்தாலும் சரி, எனக்கு பிடிச்ச ஒரு பாபா சத்குரு தான் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அப்போ நான் அவரோட கனெக்ட் பண்ணுறதுக்காக முயற்சி பண்ணுவேன். உங்களுக்கு எந்த கடவுள் பிடிக்குதோ அந்த கடவுள் பிடிங்க. ஆனால் பாபாவை பிடிச்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா குரு ஈஸியாக நம்மளை ஏற்றுப்பார். குரு நம்மளை ஈஸியாக ஏற்றுப்பார், நமக்கு வழிகாட்டுவார், தொடர்ந்து வழிகாட்டிக்கினே வருவார். ஏன்னா ஒரு ஆசிரியர் பணி என்னன்றது ஒரு மாணவனை நல்ல ஒழுக்கமோட மாற்றணும், அந்த பணியை அவர் செய்வார். அதனால தான் பாபாவை பிடிங்கன்னு சொல்லுவேன் நான். அப்போ அவரை பிடிச்சிட்டிங்கன்னா காலையில எழுந்து அவருக்கான சி இந்த மந்திரத்தை சொல்கிறது, ஒரு சின்ன ஒரு பாட்டு பாடுறது, ஒரு சச்சரிதம் படிக்கிறது, அந்த நேரத்தில் இந்த விஷயங்கள் நீங்கள் செஞ்சு பாருங்கள், உங்கள் வாழ்க்கை மாறும். அந்த அதிகாலையில் அதை மீறி இல்லை நான் உடம்பு கேட்குறதுன்னு சொல்லி படுத்துட்டிங்கன்னா எப்பயும் போல் அதே வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு சாப்பிட்டோம், சம்பாரித்தோம், சாப்பிட்டோம், தூங்கினோம், இறந்து போயிடுவோம். இந்த வாழ்க்கையோடு உங்கள் வாழ்க்கை முடிஞ்சிடும். இந்த பூமியில் நீ எதுக்கு வந்தேன்னு தெரியாமையே போயிடும். ஏன்னா இந்த விஷயம் எல்லாருக்கும் நடக்காது. கடவுளால் ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு சில பேருக்கு இல்லை, நிறைய பேருக்கு நடக்கும். ஆனால் அதை பயன்படுத்துகிறவர்கள் அதை மேற்கொண்டு வரலாம். பயன்படுத்தாதவர்கள் சாதாரண மனிதர்கள் போய் மாறிவிடுவாங்க. உன் ஆத்மா புனித ஆத்மாவாக மாற்றுவது உன் கையில் இருக்குன்னு நான் அந்த தம்பிக்கு சொன்னேன். இது உங்களுக்கும் ஒரு பதிவாக சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். ஏன்னா இந்த மாதிரி நிறைய பேருக்கு இருக்கும், ஏன் எழுந்துக்கிறேனே தெரியாமல் இருக்கிறோம். எழுந்து பாருங்கள். நான் சொன்ன மாதிரி ஒரு உங்கள் ஆத்மாவை கடவுள் பக்கம் கொஞ்சம் திரும்பி பாருங்கள், உங்கள் வாழ்க்கை மாறும் சாய்ராம். எனவே யாரும் பயப்பட வேண்டாம். காலையில் தூக்கம் வரலையே சுத்தலாம், நல்ல அந்த நேரத்தில் கடவுளுக்கோடு உட்காந்து கும்பிட்டு பாருங்கள். உங்கள் வாழ்க்கையும் உங்கள் ஆத்மா உங்கள் பேச்சை கேட்க ஆரம்பிச்சிடும். உங்கள் மனசு உங்கள் பேச்சை கேட்க ஆரம்பிச்சிடும். மனசை சொல்லுவாங்கள்ல, மனசை ஒருநிலைப்படுத்திட்டா மனதை கட்டுப்படுத்தவும் வாழ்க்கையில் வெற்றி பெறுவாங்க. இதுதான் சாய்ராம். அது நீங்கள் மனதை கட்டுப்படுத்த ஆரம்பிச்சிருவீங்க. அப்புறம் நீங்கள் எல்லாத்தையுமே கட்டுப்படுத்துவீங்க. நீங்கள் எல்லாத்தையும் கட்டுப்படுத்தக்கூடிய சக்தி உங்களுக்கு வந்துடும். எனவே உங்கள் ஆத்மாவை கட்டுப்படுத்தக்கூடிய சக்தி உங்களுக்கு கிடைக்குன்னா அந்த அதிகாலை நேரத்தில் எழுந்து கடவுளோட உட்காருங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை மிகப்பெரிய வெற்றியை நோக்கி வரும் சாய்ராம். ஓம் சாய்ராம்.